கோமலை வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன்.
பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
படுக்கப்படாத. பார்த்தா பார்த்தா பசுமரம் படுத்து விட்டான் நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீருத்தா கலியும் எஞ்சுமா. கட்டழகு மேனியை பார் பொண்ணு பூவுமா, இது கட்டியே போகையிலே நெஞ்சுமா. பத்து புள்ள பெற்ற பின்னும் எட்டு மாசமா,
ஆ பத்து புள்ள பெத்த பின்னும் எட்டு மாசமா.
பத்து புள்ள பெற்ற பின்னும் எட்டு மாசமா, இந்த பாவி மகளுக்கு எந்த நாளும் கர்ப்பவீசமா. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்,
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம்.
பொண்ணும் பொருளும் சேர்த்து வச்சாரு. அவர் போன வருஷம் மழையை நம்பி விதைச்சாரு.
என்னப்பா சொல்றீங்க? அப்படியா?
அப்படித்தான் நடக்குது. பொண்ணும் பொருளும் மூட்டை கட்டி சேர்த்து வச்சாரு. அவர் போன வருஷம் மழையை நம்பி விதை விதைத்தாரு. ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்கு மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு.
ஏட்டு கணக்க மாத்தி மாத்தி எழுதி வச்சாரு. ஈசன் போட்ட கணக்கு மாறவில்லை போய் மடிந்தாரு. ஈசன் போட்ட கணக்கு நம்மளும் தான் ஒவ்வொரு கணக்கா சீசன் முடியும் போது போட்டு வைக்கணும். எப்படியும் மூணு மாசத்தை ஓட்டிடலாம், நாலு மாசத்தை ஓட்டிடலாம்.
ஓட்டிடலாம்.
கடைசியில தீபாவளிக்குள்ள போட்ட கணக்கெல்லாம் தீர்ந்து போகுது. மறுபடியும் எங்கிட்டாவது கடையாண்டவன் என்ன செய்யறது?
ஒண்ணு இல்லையே.
ஈசன் போட்ட கணக்கு
அப்பா என்னப்பா
போய் மடிந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம், சேர்த்தா விறகு காகுமா ஞான தங்கமே, தீரித்தா கறி மிஞ்சுமா.
ஞான தங்கமே தீரித்தால் கரியும் நெஞ்சுமா. நம்ம போடுற கணக்கு, அவன் போடுற கணக்கு, இவன் போடுற கணக்கெல்லாம் எதுவும் வேலைக்காகாது.
ஆமா ஆமா.
மேல உட்கார்ந்து ஒருத்தன் போடுறான் கணக்கு, அதுதான் முக்கியம். அதுக்காக அந்த கணக்கு தான் நியாயம்னு நம்மளும் எந்த நேரமும் ஜோசியம் பார்க்கும் ஜாதகம் பார்க்கும் தெரியக்கூடாது.
ஆ
என்னை பொறுத்த வரைக்கும் ஜாதகம் ஜோசியம்லாம் நான் நம்புறதில்லை.
ஏன்
எத்தனை நம்பி ஜோசியக்காரனா இருந்தாலும் இந்த கஜா புயல் வருதுன்னு முன்னாடி சொன்னாங்களா யாராவது?
அது சொல்ல முடியாது.
ஹலோ
சொல்லியிருந்தா எச்சரிக்கையா இருந்திருக்கலாம். சுனாமி வரும்போது எத்தனை தண்டி ஜோசியக்காரன்னு சொல்லலையா?
இல்ல.
சொல்லியிருந்தா எச்சரிக்கையா ஓடி போய் ஒளிஞ்சிருக்கலாமே.
ஆமா
இயற்கையை ஜெயிக்க எத்தனை தண்டி ஆளாலும் முடியாது. அது அமைதியா இருக்க வரைக்கும் அமைதியா இருக்கும். பஞ்ச பூதத்துக்குள்ளதான் இருக்கு அம்புட்டும். நினைச்சா நம்மளை போட்டு ஒரே நாள் அமுக்கிவிடும்.
ஆமா ஆமா.
அதனால ரொம்ப கவனமா இருந்துக்குங்க. இயற்கைக்கு கட்டுப்பட்டு வாழ பழகிக்கிறங்க.
அதோட ஆ
சத்தம் கேட்டுச்சே, எங்க வந்தாலும் வரட்டும். அவன் இவன் என்ற ஏக வசனங்கள் நமக்கு தேவையில்லை. முறையோடு பேசினால் சரியாக பதிலளிக்க காத்திருக்கிறோம்.
இல்லை என்றால்
அப்புறம் நம்ம கருத்து காட்டுக்கு முரட்டும் அப்படிதான் போட்டு பார்த்துட வேண்டியதா.
இது எல்லாமே நீர்தானோ?
இங்க அனைத்தும் நானே வரட்டு பார்க்கிறேன். என்ன இங்க சத்தம்? மொத்தமா சொன்னீங்கன்னா ஞாபகம் இருக்காது. ஒன்னா சொல்லுங்க. கரூர் மாவட்டம், குளித்தலை வட்டம், தோகைமலை ஒன்றியம், பின்கோடு வடசேரி கிராமம், காவக்காரம்பட்டி. ஹரிகரன் ரசிகர் சார்பாக நூற்றி ஒரு ரூபாய் அன்புடையாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த நூற்றி ஒன்றை நிவாரண நிதிக்காக அழைக்கின்றோம். நன்றி என்று வணக்கம்.
இதுல கையை விட்டு எடுக்கக்கூடாது. அப்படி மேலா போட்டோம்.
பெரிய போகுதான்னு பார்த்தேன். ஓட்டையை கண்டா விரலை விட்டு பழகி போச்சு சங்கர். என்ன பண்ணிட்டு வரட்டும். சத்தத்தை காணா அந்த பயம் இருக்கணும்.
ஆமா.
நம்மளை கண்டனே லவத்தின் தலை உள்ள இருக்குது பத்தியா?
ஆ ஆ நிறைய சொல்லியிருக்கேன்,
சொல்ற சொன்னில நம்மளை பத்தி நீ சொன்னாலே எசகு பசக்காத்தான் இருக்கு, எனக்கு தெரியும்.
சரியா தான் சொன்னேன்.
பாப்போம் வரட்டும்.
வாங்க, வாத்தியார் கூப்பிடுறாரு.
உன் உதவிக்கு ரொம்ப நன்றி.
கவராச்சி விட்டேனா?
அடக்கி வா.
சரியான போட்டி.
Hello
Mic testing one two three one two three three two one three two one.
hello.
ரெண்டு பேரும் கிளப் டான்ஸ்ல இருந்தீங்களோ?
முழுங்க தெரிஞ்ச மைக்க.
கிளப் டான்ஸ்லப்பா.
ஆளுக்கும் உயரத்திற்கும் தோட்டத்திற்கும் வந்ததற்கும் சம்பந்தமே கிடையாது.
எல்லாம் சம்மந்தம்.
நீர் வர காரணம் கூறும்.
தண்ணி நிறைய குடிச்சா வரத்தான்
நீர் கடுப்பாக பேசுகிறீரோ?
சுண்ணாம்பு தடவிக்கணும்.
செப்புமையா,
நான் ஏன் சாப்பிட்றேன்? அதுக்கு உள்ள கூட வந்திருக்காங்க சாப்பிட்றதுக்கு.
செந்தமிழிலே செப்புமையா என்று சொன்னேன் நான்.
எல்லா தமிழ் எங்களுக்கு தெரியும். ம்
செந்தமிழ் நாடனும் போதினிலே
இன்ப தென்மத்து பாய்க்குது காது நிலை
வளே
மழையா? படே படே
யாம் அறிந்த மொழிகளிலே
தமிழ் மொழி போது எதிராவது எங்கும் காணோம் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
இந்த தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் உங்களுக்கு ஒரு பாடம்.
நல்லா முக்கியத்துவம் போட்டு உங்களுக்கு சொல்லிட்டாங்க. முக்கியத்துவம்
தமிழ் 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 என்றாலே அமிழ்து அமிழ்தம்.
அமிர்த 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 என்று சொல்லுவார்கள். காதிலே தேன் போல பாயுது. அடிச்சிருக்காங்க. சும்மா இல்லை,
என்னை பேச விடும் ஐயா.
நாங்களும் பேசுவோம்ல, வாய் இருக்குல்ல,
தாங்களும் பேசுகிறீர்கள், யாமும் யாமும் பேசுகிறோம்.
நாமும் பேசுவோம்.
பேச்சு என்பது எப்படிப்பட்ட மொழி தெரியுமா?
ஆமா ஆமா தெரியும்.
இந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தமிழ் மொழி தமிழ் மொழி தமிழ் மொழி என்றால் அதற்கென்று தனி சிறப்புகள் உலகில் கொண்டு எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ கவிஞர்கள் இந்த தமிழுக்கு உயிரோட்டம் கொடுத்திருக்கின்றார்கள்.
ஆமா தெரியும்.
அதுபோல் தமிழுக்கு உயிரோட்டம் கொடுத்த தாங்கள் இந்த இடத்துல அழகாக பேசுகிறீர்களே, அதை பார்த்து நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன். வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
போதுங்க, வாத்தும் இல்லை கோழியும் இல்லை, சும்மா சாதாரண பேசுங்க.
வாழ்த்துக்கள் கிடையாது, வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
சரியா? சும்மா
தாங்களை பார்க்கும் பொழுது காவலர்கள் போட்டு வருகிறீர்கள்.
தாங்களை பார்ப்பது காவலோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல வந்த படம் மாதிரி இருக்கு.
தவறாக பேசுகிறீர்கள்.
சும்மா சாதாரணமா பேசுங்க.
தாங்கள் தவறாக உரையாடிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆடாடா உரையாடுறா உரை போடுறோம்னு எங்களுக்கு தெரியாதாயா? சும்மா பேசான்றா அப்புறம் போட்டுக்கிட்டு ஓத்தனை பண்ணிக்கிட்டு இருக்க. சும்மா என்ன வேண்டாம் என்ன நோண்டாம்
வேண்டாம் ஐயா, வேண்டாம். தாங்களுடைய வார்த்தைகளிலே பிழைகள் இருக்கிறது. அந்த பிழையை திருத்திக் கொள்.
இருந்தா பழம் இருக்குதான் நீங்க சும்மா விடுங்க, பிள்ளை இருக்கணும் நுழைய இருக்கணும்.
ஏன் இப்படி பேசுகிறீர்கள்?
ஏன் இப்படி பேசுறாங்க? அப்புறம் முக்காலி இப்படி பேசுறாங்க.
என்ன காரணம் ஐயா?
சும்மா சாதாரணமா பேசியாங்க இல்லையா?
எதற்காக இப்படி பேசுகிறீர்கள்?
ஆட கன்றாவியா இருக்கிற அப்புறம் தூங்க வைக்க போறாங்க.
இல்லை ஐயா,
ஏன் இப்படி பேசுறது? நோய் இப்படி பேசுறது? சும்மா இல்லையா போட்டுட்டு ஓ தெரியுமாயா?
ஏன் இப்படி? அது நோ, அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது ஐயா.
ஐயா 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 ஆட கன்றாவியா என்ன சொல்றாங்க?
தாங்களுடைய வார்த்தை தவறாக தெரிகிறது. திருத்திக் கொள்ளுங்கள், திருத்திக் கொள்ளுங்கள்.
அப்புறம் சப்புன்னு அடிச்சு முடியும்.
ஒரு அளவு இல்லையா? நிறுத்து கொடுங்க. பெரிய சாலமன் பாப்பையா, சும்மா சாதாரண பெரியா.
வேண்டாம் ஐயா, வேண்டாம். தாங்கள் யார், எதற்காக வந்தீர்கள், என்ன காரணமாக வந்திருக்கிறீர்கள்? நாம் இந்த இடத்திலே கடகம் செய்ய வந்திருக்கிறோம்.
அது ஈரியா கேரியா, நீ யாருப்பா, நீ எந்த ஊர்ப்பா, நீ ஏன் போவோம் வேறப்பா அப்படின்னு கேட்கப்படாதா? தாங்கள் யார், எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள், என்ன காரணமாக வந்திருக்கிறீர்கள் கேட்டாங்க.
தாங்களுடைய நாமோதயம் என்னவோ?
ஆடாயா அட உன் பேர் என்ன, கோத்தா பேர் என்ன கேட்க வேண்டியதானே?
தாங்கள் தாய் தந்தை நாமம்
தங்கள் நாமம் என்னவோ, தாயார் நாமம் என்னவோ இதெல்லாம் கேட்டாங்களா? ஏன்யா போட்டு ஓட தெரிய மாட்டீங்க? மனுஷனுக்கு டென்ஷன் ஆகிட்டு இருக்க. அப்புறம் வடக்கா அப்புறம் கோவம் தான் இப்போ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் வடக்குன்னு கை நீட்டி போடுவேன் நான். அப்புறம் என்ன மாப்பிள? ஆ மாப்பிள, ஆ ரைட் மாப்பிள. அது ஏரியா வேறு, இது ஏரியா வேறு. நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கு.
இல்லையே, அப்படி பேசாதீர்கள், பேசாதீர்கள்.
ஐயா ஐயா
ஒட்டுத்து கொமட்ட அத்துமுறை வெட்டி பழதா அறிவு விட்ட முண்டம்.
அப்படி வாயா. ஆ இதுதான் சுத்த தமிழ்.
ஏய், நீ ஒரு ஆளுமையா? நீ ஒரு ஆளுமையா?
என்ன
என்ன என்ன ஏய் மரியாதை பேச நாகரிகம்.
என்ன மரியாதை? அப்படிதான் பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏய், யாரு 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 சொல்ற?
என்ன பண்ணுவ, என்ன பண்ணுவ?
என்ன என்ன? ஏ
இன்னும் இந்த ஏரியாக்குள்ள சுத்துறோம்னா நாங்க பயந்துக்கிறோமா? நானும் தான் வந்து இந்த ஏரியாக்குள்ள சுத்தி.
ஏ நீ போய் விழுந்த.
நீங்க வந்த நீங்க வர்றது ரெண்டு மணி நேரமா சுத்திருக்கியா அந்த ஏரியாக்குள்ள?
ஏ நீ கீழே ஏய்,
ஏன் ஒருத்தருமே வராம ஒத்தால சுத்திருக்கியா கோட்டைக்குள்ள தெரியுமா?
நீ அங்க போய் முதல்ல.
எங்கேயும் போவேன். ஏன் இடம் யார்கிட்ட வந்து பேசுறவங்க கொஞ்சம் நினைச்சு பார்த்து பேசுவேன் தெரியுமா?
நீ யார்?
என்ன கொஞ்சம் பயமா போச்சு வர வர காவல்காரனா நம்ம கூட கிளிக்கர் வச்சுக்கிட்டா பேசணும்னா ஒழுங்கா பேசியா? ரெண்டு மைக்கு போய் பேச வேண்டியதானே? அர்த்தம் யார்கிட்ட பேசலாம்? என்ன சின்ன பிள்ளை இருக்கு, கொஞ்சம் கூட போய் அங்கிட்டு வந்து இது அங்கிட்டு போய் அங்கே மைக் இருக்குல்லையா?
ஏய் பேசு.
என்ன ஓட்டுற மாட்டேன்? நாங்க எவ்வளோ நேரம் பேச முடியும்?
அங்க ஒரு பேச்சு இல்லையா?
அங்க போய் பேச முடியாதே?
அங்க பேச்சு இல்ல.
ஏன் என்ன எங்கேயும் நிற்பேன்? என் மைக்கு என் மேல எனக்கு சட்டம் போடுறதுக்கு யாரும் கிடையாது தெரியுமில? அங்கிட்டு போய் பேசுங்க.
விஷயம் என்பது
விஷயம் அங்கிட்டு போய் பேசலாம். விஷயம் தெரியாதா? ஒரு இடத்துல ஒரு மைக் கொடுத்துருக்காங்கன்னா அது ஒண்ணு பேசுறேன். சும்மா வந்து பின்னாடியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருந்தாங்க, நம்ம என்ன செய்ய முடியும்?
ஒரு ஒரு
Hello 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 mic testing one two three.
பேசுனா அப்புறம் எப்படியா பேசுறது?
வாயில பேசுறேன், அப்புறம் முட்டில பேசுவாங்க.
எப்படியா பேசுவாங்க?
போய் அங்கிட்டு போய் பின்னாடி வந்து போட்டு இதுக்குள்ள நுழைய முடியாது. அங்கிட்டு போயா என்ன பெரிய ஓத்துற மாக்குது.
ஏய் ஏய்
ஹலோ எதா இருந்தாலும் நம்மள கரெக்டா பேசுறேன்.
ஏய், மரியாதை ஒரு மரியாதை ஒரு அளவுல, பொறுமைங்கிறது ஒரு அளவுல.
என்னது என்ன மரியாதை? ஏன் இல்லைன்னு என்ன பண்ணிவிடா? என்ன ஆச்சு? அடிச்சு போயா?
பொறுமைனா பொறுமைதான். ஏ
ஐயா நான் அப்படித்தாயா, எங்க ஃபேமிலி அப்படித்தான், நாங்க அப்படித்தான் பேசுவோம்.
ஏய்
என்ன பண்ணிவிடுவியா?
ஏய், பேசாம பேசாம போயிரு.
பேசுவே பேசுவேன் பேசுவேன் பேசியா?
போயா பேசாம.
ஏ போனா என்ன போனா? ஆஹா என்ன முறைக்கிறா? என்ன அடிச்சு போயா?
ஏய், மரியாதை பொறுமையா இருக்குது.
அடிச்சு பாரு, அடிச்சு பாரியா. என்னை கையை தொட்டு முடி ஏரியா தாண்டி போய் முடியாயா?
ஏய்
ஏய் என் பிள்ளை கூட வந்து கைய சங்க கடிச்சு போடாங்க. எத்தனை சங்க கடிச்சிருக்காங்க தெரியுமா? என் மையன் என்ன அர்த்தம் இல்லாம போயானா நிப்ப போயானா ஆட்ட போறது ஆளை காட்டியா போற?
போயா நீ பேசாம.
சும்மா அர்த்தம் இல்லாம என்ன அப்படி கூட எந்த பைக்லையும் போவேன் நான்.
அந்த பைக்கு போயா முதல்ல. சரி. ஏய்
ஆகா இன்னும் முறைக்கிற மாதிரியா போவிட அடிக்கிற மாதிரி தொடியா தொட்டு முடி.
இரியா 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 பேச்சு பேச்சு வாக்குல கை நீட்டுறியா? ஆஹா, ஐயோ ஐயா, இந்த பழக்கம் நமக்கு ஆகாதுல்ல.
ஏய் இங்க ஏய் இங்க வாயா முதல்ல.
என்ன வாயா இல்ல பேச்சு பேச்சு வாக்குல என்ன கை நீட்டு இருக்க?
எங்க எங்க போற? இங்க வா முதல்ல, வாயா முதல்ல.
என்ன நீ வாயா, அங்க வாயா,
எங்க எங்கயா எங்க வர சொல்ற?
காரைக்குடிக்கு.
நீ வாயா, சங்கத்துக்கு வாயா.
எந்த சங்கத்துக்கியா? ஏய் உனக்கு எந்த எந்த சங்கத்தை வர சொல்ற?
ஐயா தலைவர் வந்திருக்கான்னு கூட பயம் இல்லாம கை நீட்டு நீ. நீ
ஏய் ஏய் இங்க
சரி வாங்கண்ணே வாங்கண்ணே, கேட்டுக்கோ வாங்கண்ணே, நீங்க வாங்கண்ணே வாங்கண்ணே, கேட்டுக்கோ வாங்கண்ணே.
நான் கரூர் போய் ஆளை கூட்டு வரேன்.
ஏய் ஏய் நாடகம் நடக்கு, நாடகம் நடக்குது, வாயா
நானா நடக்குது சும்மா இருக்கான்னு தெரியாதா?
வாப்பா.
அப்புறம் பேச்சு இருக்கல கை நீட்டுற கண்ண வழக்க.
ஏ
எனக்கு சின்ன பையன் தான் அடிக்கிற நீ.
அண்ணே மயனை கூப்பிட்டேன், மயனை கூப்பிட்டேன் நம்மளுக்கு.
ஏயா பச்சை பையனை கை நீட்டுறியா நீ? என் பயல்களை வர சொல்றியா?
யாரு நீ வர மாட்டியா?
ஏயா வருவேன், ஒரு வருவோம்ல வருவோம்ல, என்ன அவசரம்ல?
நீ வர மாட்டியா? ஏ வா வாடா. என்னது
என்ன இதுல என்ன காணா?
என்னையும் காணோம், நெய்யும் காணோம். ஏய் வா வா
ஹலோ,
வா.
ஏன் ஐயோ ஐயோ, என்னத்துக்கு ஒரு சண்டைக்கு வர மாதிரி சும்மா விளையாடி போயிருந்தா அவர் ஒருத்தர்.
சிரிக்கிற என்ன பல்ல பொளக்குற நீ?
நீங்க சீரியஸா நினைச்சிட்டீங்களா?
விளையாட்டுக்கு பேசுறியா?
நான் சும்மா தமாஷ் பண்ணேன். ஐயோ, நீங்க என்ன நெசமாவே சண்டைக்கு நம்ம ரெண்டே சண்டை விட ஊருக்கு இருக்கேன். ஐயோ
சண்டைக்கு இல்லையா? சண்டை போடுறியா நினைச்சியா? சரி சரி சரி, நல்லது.
வாயா பேசுவா. இந்த கோட்டை தாண்டக்கூடாது, முறைப்பேன்.
என்ன மறுபடியும் முறைக்கிற? இப்பதான் சிரிச்ச
இது எல்லை கோடு.
சிரிச்ச கொஞ்ச நேரம் முதல்ல நீடே.
யாரு சிரிச்சா? நான் முறைக்கிறத சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு. எது பேசினாலும் கோட்டுக்கு அங்கிட்டு தான் நிற்கிறேன்.
ஏய் ஒழுங்கா நாகரிகம் பேசு.
என்ன என்ன நாகரிகம்?
போட்டு
கோட்டை தாண்டப்படாதியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்ன சின்ன பிள்ளைமா போட்டாங்க தெரியும்.
கோடு போட்டான் ஒரு காலத்துல. யாரு போட்டவன்?
வேணா போட்டேன், உள்ள போய் ஓட்டுருக்கேன்.
யாருதான் போட்டவன்? ஏ ஒரு இதிகாசத்திலே போட்டான் கோடு.
போட்டேன் போட்டேன் போட்டேன்றல போட்டான்ட்டேன்.
போட்டவன் யாரு? போட்டவன் யாரா?
பேச முடிஞ்சிருக்கு, நான் போடலன்னு சொல்லலாம். போட்டான்ட்டல,
இடையில போட்டான் ஒருவன் கோடு.
போட்டேன் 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 போடும்போதுதான்
எங்க எப்ப யார் யா? லட்சுமணன் சீதைக்கு போட்டான் கோடு.
ஆ தெரியும் தெரியும். வனவாசத்தில் இருக்கும்போது தானே தெரியும் தெரியும்.
கோடு போட்டதுனால என்ன நடந்துச்சு?
கோடு நடக்கல, அதோட அங்கேயே தான் இருந்துச்சு.
கோடு நடக்கலையா?
ஆ
என்ன சம்பவம் நடந்துச்சு?
சம்பவம் பல நடந்திருக்கு, அதெல்லாம் நம்ம பேசிட்டு இருக்க முடியுமா? நேரம் இல்லை, அதுக்கெல்லாம் எக்கச்சக்கமான வேலை இருக்கு.
இன்னொருவன் இடையிலே போட்டான் கோடு.
அவன் தொடையில ஓட்டம் இருக்கேன், அதெல்லாம் பிரச்சனை இருக்கு.
துடையில போட்டான் யாரவன்?
அவன் இடம் தெரியாது,
இல்லையா? தொடையில போட்ட யாருன்னு?
இடம் தெரியாதுன்னா அங்கே ஓடுவான் முண்டை பையன். கரெக்டாக தெரிஞ்சா அங்கே போட்டிருப்பான்ல.
தொடையில ஓட்ட போட்டேன்.
ஆ அதான் அந்த ஓட்டம் தெரியாதனாலதான் அங்கே ஓட்டிருக்கேன்.
மண்டா மாறி ஓட்ட போட்டேன்.
தெரியும் தெரியும்.
யாருமே போட்டவன்?
ஆமா.